Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து தோழர் மகிழன் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம்.
தோழர், Rahul Gandhi அவர்கள் பட்ஜெட் மீதான அந்த விவாதத்துல பேசின விஷயம், சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு பேசின விஷயத்துக்கு அனுராக் தாக்கூர் அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் வந்து உன் சாதி என்னன்னே தெரியாம நீ பேசிட்டு இருக்க, நீ எல்லாம் சாதியை பத்தி பேசலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு துணியில பேசினதுக்கு பல்வேறு கண்டனங்கள் வருது. இந்த நேரத்துல உத்தரப்பிரதேசத்துல நம்ம எண்பது நாடாளுமன்ற தொகுதியில பெரும்பான்மையை பிடிச்சிட்டோம் அப்படின்னா மத்தியில ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிறது தான் சுதந்திர இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு வரலாறு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி நாற்பத்தைந்து இடங்களை வெற்றி பெறுது உத்தரப்பிரதேசத்துல. மோடி பாஜக பெரும்பான்மை பெறாததற்கு மிக முக்கிய காரணம் உத்தரப்பிரதேசத்தில் அவர்கள் பெற்ற பின்னடைவு தான். அதற்கு மிக முக்கியமாக அங்க காரணியாக விளங்கியது Akhilesh Yadav, Priyanka Gandhi, Rahul Gandhi. இன்றைக்கு Akhilesh Yadav வந்து அந்த மாநில எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். இப்போ எம்பியாக தேர்ந்தெடுக்கிறதுக்கு பட்டம் பண்ணோம் அந்த பதவியை ராஜினாமா பண்றாரு. இப்போ அந்த பதவிக்கு வந்து மாதா பிரசாத் பாண்டே அப்படிங்கிற ஒரு எண்பது வயது நிரம்பிய மூத்த கட்சி நிர்வாகி, ஒரு பிராமண வகுப்பை சார்ந்தவரை எதிர்கட்சி தலைவராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாரு. பொதுவாகவே அகிலேஷ் யாதவனுடைய சமாஜ்வாடி பார்ட்டி வந்து யாதவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. My MY, அவங்க அந்த பார்ட்டிக்கு பேரே MY party அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆஹ் இந்த நேரத்துல இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவர் கையில் எடுத்திருக்கிறாரு. இன்னொரு புறம் ஆஹ் பிஜேபி அந்த மாநிலத்துல திருப்பி மீண்டு வருவது ரொம்ப கடினம், மக்கள் மத்தியில அவங்க நம்பிக்கை இழந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
தோழர், நீங்க சொன்னது போல உத்தரப்பிரதேச அரசியல் என்பது ஒரு பக்கம் யாதவர்கள், இஸ்லாமியர்கள் கொண்ட இந்த அகிலேஷ் யாதவனுடைய கட்சி, இன்னொரு பக்கம் பிஜேபி இருக்கிறது. மற்ற கட்சிகள் எல்லாம் துணை செய்து பகுஜன் சமாஜ் பார்ட்டி வந்து நீண்ட நாட்களாகவே அது சோபிக்கவில்லை.
ம்
கடந்த எந்த தேர்தலையும் பெருவாரியான வாக்குகளை அவங்க பெறவில்லை. நீண்ட நாட்களுக்கு முன்பா முன்பாக அவர் முதலமைச்சராகிற வரைக்கும் இருந்தது. இன்றைக்கு ஒன்றுமில்லை. எல்லோரும் மறைமுகமாக பிஜேபிக்கு ஆதரவோ அல்லது ஒன்றுமில்லாமல் தான் இருக்கிறாங்க. அந்த வகையில இந்த இந்த பிரதிநிதித்துவ அரசியல் வந்து இன்றைக்கு முக்கியத்துவம் பெற பெற்றிருக்கிறது. அது வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் போன்று சமூக நீதி அரசியலை கையில் எடுத்துட்டாங்க எடுத்திருக்கிறார்கள். Rahul Gandhi, Akhilesh Yadav, Priyanka Gandhi இந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. கணிசமான இடங்களை வெற்றி பெற்றிருப்பது இந்த பிஜேபிக்கு மத்திய அளவிலும் அதனுடைய எம்பிக்கள் குறைப்பு என்கிற அளவுக்கு போயிருக்கு. இது பிஜேபிக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்குது. அடுத்தடுத்த மூவாக இவர்கள் வந்து இந்த பார்ப்பனர்களுக்கு தலைமை பதவியை வழங்கி வழங்கியிருப்பது அப்படிங்கிறது வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது. நீங்க சொன்ன மாதிரி இந்த சாதி அரசியல், சாதி அரசியலை வந்து நா நாடாளுமன்றத்தில் வெளிப்படையாக பேசுகிற அளவிற்கு பிஜேபி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம்.
அதே போ அதே வேளையில் உத்தரப்பிரதேசத்துல அவங்களுடைய கட்சிக்குள் மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கிறது. நீங்க மோடிக்கும் அவருடைய யோகி ஆதித்யநாத்துக்கும் இடையிலே முரண்பாடு இருக்கிறது. அதுவும் இந்த தேர்தலில் ஒரு முக்கியமான பங்கை வகிக்கிறது. ஏன்னா அவர்கள் கொடுத்த Yogi Adityanath கொடுத்த பட்டியலில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து பேர் இவங்க வந்து பரிசீலிக்காம மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு உங்களுடைய உங்களுடைய மிகுந்த மிகுந்த தைரியம் வந்து கட்சியை தோற்கடிச்சுட்டுன்னு அவர் குற்றம் சா குற்றம் சாட்டுறாரு. ஆஹ் இங்க ஓபிசி பிரிவினருக்கு சரியான பிரதிநிதித்துவம் கொடுக்கல அப்படின்னு உள்ள இருக்கிற கட்சியில் இருக்கிற அந்த மாநில கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள், எம்பிக்கள் குற்றம் சாட்டுறாங்க. இந்த மாதிரியான ஒரு மாறுபட்ட கருத்துக்கள் வந்திருக்கு. ஆக மொத்தம் அங்க வேலை வாய்ப்பில் இங்க பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, ஓபிசி மக்களுக்கு சரியான பிரதிநிதித்துவம் இல்லை என்பது ஒரு முக்கியமான பிரச்சனை. இது வந்து நாளடைவில் விரிவடைந்து போகும். இதை பல ஊடகங்கள் முன்கூட்டியே கணித்து சொல்லியிருக்காங்க. கடந்த ஒரு ஓராண்டாக இந்த பிரச்சனை வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா இங்க லாபி செய்கிற அரசியல் அரசியலிலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, அதிகார வட்டத்திலும் சரி இருக்கிறது எல்லாம் இந்த உயர் சாதி ஆட்களை தான் தொடர்ந்து இந்த Yogi Adityanath நியமித்துக் கொண்டிருக்கிறார். அவரே வந்து ஒரு உயர் சாதி மனப்பான்மை கொண்டவர் தான். அவர் பிறந்த சாதியை பெருமை கொள்வது மட்டுமல்லாமல் பார்ப்பன சாதி அதிகாரத்தில் தான் அவர் அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே இருக்கும். அவருக்கு இந்த மாதிரியான அண்ணாமலை போன்ற சின்ன சின்ன கட்சிகளுடைய சின்ன சின்ன சாதியினுடைய பிரதிநிதித்துவம் வந்து அவருக்கு எரிச்சல் ஊட்டுகிறது. அங்கேயே கூட இந்த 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 கட்சியை விரிவுபடுத்துவதற்காக பல்வேறு தரப்புக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்பில் இருக்கிறவர்கள் தொடர்ந்து ஏமாற்றப்படுகிறார்கள். நாளைக்கு செய்யறேன், அடுத்த முறை செய்யறேன் அப்படிங்கிற பொய் வாக்குறுதிகள்னால தொடர்ந்து ஏமாற்றப்படுகிறார்கள். வேலைவாய்ப்பு உட்பட அரசியல் பிரதிநிதித்துவம் உட்பட எல்லா வகையிலும் தொடர்ந்து Yogi Adityanath ஏமாற்றி கொண்டிருக்கிறார். அதனால அந்த அதன் விளைவாக அவர்கள் கட்சிக்கு எதிராக பேசுகிறார்கள். ஆனால் மோடியோடு கூட்டணி போட்டுக்கொண்டு யோகி ஆதித்யநாத்தை எதிர்த்து பேசுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா ஆர் எஸ் எஸ் கூட யோகி ஆதித்யநாத்தை யோகி ஆதித்யநாத்தை கலட்டி விடுவதா, மோடியை கலட்டி விடுவதா என்கிற குழப்பத்தில் இருக்கிறது. ஏனால் மோடி வந்து இந்திய பிரதமராக இருக்கிறார், ஆனால் அவர் ஆர் எஸ் எஸ் கட்டுப்படவில்லை அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு. அதனால மறைமுகமா மோகன் பகவத் போன்றவர்கள் மோடிக்கு எதிராக பேசி இருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் யோகி ஆதித்யநாத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா அப்படிங்கிற சிக்கலும் இருக்கு. அப்படிங்கும்போது அவர்களுக்குள்ள மிகப்பெரிய குழப்பம் வந்திருக்கு. யாரை பிரதிநிதித்துவப்படுத்துவது, யாரை விடுவது என்ற என்ற சிக்கல் வந்து உருவாயிருக்கிறது. அதை காங்கிரஸ் கட்சி சரியாக இந்த அகிலேஷ் கூட்டணியை வைத்துக் கொண்டு சரியாக காய் நகர்த்துகிறது, சமூக நீதி அரசியலை சரியாக கொண்டு செல்லுகிறது என்று தான் பார்க்கணும். நீங்க சொன்ன மாதிரி நாடாளுமன்றத்துல வெளிப்படையாக இவர் வந்து நீங்க என்ன சாதின்னு கேட்கிறாரு. இதுதான் வந்து அடிப்படையில் ஒரு பிறப்பினால் சாதிய வன்மம் காட்டுவது, பிறப்பினால் பாகுபாடு காட்டுவதுதான் பிஜேபியினுடைய அடிப்படை கொள்கையே. வர்ண சாதி அடிப்படை தான் பிஜேபியினுடைய கொள்கையே.
பிராமணர் எங்க இருக்கணும், சத்திரியர் எங்க எங்க இருக்கணும், சூத்திரர் எங்க இருக்கணும், அவன் என்ன தொழில் செய்யணும், அவன் என்ன சோறு திங்கணும், ஆஹ் அவன் என்ன வேலை செய்யணுங்கிற வரைக்கும் ஏ
உடை உடை எப்படி உடுத்தணும், என்னத்தை எப்படி வழிபடணும், எல்லாமே.
அப்படிங்கிற வரைக்கும் வரையறுக்கிறது தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியினோட கொள்கை. ஆனா வெளியில வெளித்தோற்றத்துக்கு சிலரை வந்து நியமிப்பாங்க, சிலரை ஏமாற்றுவதற்கு மக்கள்கிட்ட வாக்கு வாக்கு வாங்குவதற்காக சில ஏமாற்று வேலைகளை செய்வார்களே தவிர, அதிகாரத்தில் நீங்க நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து வந்து நிதியமைச்சராக ஏழு முறை நிதி அறிக்கை வாசித்திருக்கிறாரு, தொடர்ந்து நிதியமைச்சராக இருக்கிறார், மூன்றாவது முறை நிதியமைச்சராக வந்திருக்காரு.
ம். ம்.
ஆனா அவர் எந்த
எனக்கு இந்த இந்த இடத்துல ஒரு முக்கியமான கேள்வி தோழர். அந்த கட்சியில நிர்மலா சீதாராமனை தவிர்த்து வேற படித்த மேதைகளோ இல்ல அவங்களுக்கு ஈக்குவலா திறமை உள்ளவங்களோ இல்ல அவர்கள் வந்த சமூகத்தை சார்ந்து வேற சமூகத்தை சார்ந்தவர்களோ இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நம்ம பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. மோடியை எதிர்த்து பேசக்கூடிய பல பலரும் இருக்கிறாங்க.
ம். அப்புறம் ஏன் அவங்க ஏன்னா ப சிதம்பரம் வந்து பிராமண வகுப்பு சார்ந்தவர் கிடையாது.
மோடியை எதிர்த்து பேச அதான் காரணம்.
அவர் வந்து ரொம்ப சிறப்பான பட்ஜெட் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. மாற்றுக் கட்சியினரே பாராட்டி இருக்கிறாங்க அவருடைய பட்ஜெட் எல்லாம். மன்மோகன் சிங் பிராமணர் கிடையாது, அவரும் காங்கிரஸை சார்ந்தவர் தான். இது மாதிரி பல பல நபர்கள் நம்ம அடுக்கிக்கிட்டே போலாம்.
இங்க இங்க வந்து தேவை என்னன்னா, மோடி என்ன செய்யறாரோ அதுக்கு தலையாட்டணும். நிர்மலா சீதாராமுக்கு கணக்கு வழக்கு தெரியாதுன்னு அவங்க வீட்டுக்காரர் தானே சொல்றாரு, நம்மளா சொல்றோம்.
ஆஹ் <laughs> பால்.
அவங்களுக்கு பொருளாதாரம்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு அவங்கள சொல்றாங்க, நம்ம சொல்லல.
ம்.
அப்ப எதுக்கு இந்த அம்மா எதுக்கு அது ரொம்ப ரொம்ப நம்ம வந்து ஒரு அநாகரிக அரசியலை பேச வேண்டாம். ஆனா ஒரு ஒரு நாளேடுகள்ல வந்த செய்தி சொல்றேன். ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல வந்த செய்தி, ஏழு புடவையை கட்டி கொண்டு நிதிநிலை அறிக்கையை வாசித்தார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது வந்து ஒரு பெண்ணை பெண்ணை இழிவுபடுத்துவதற்காக சொல்லப்படலை.
ம். ம்.
அதை தவிர அந்த பட்ஜெட்ல ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம்.
ம். ஓகே.
ஏழு முறையும் அந்த பட்ஜெட்டுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. இந்த அம்மா வாசிச்சதுதான் மிச்சமே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
ம்.
அப்படின்னா என்ன, டிமானிசேஷன் கொண்டு வந்த போது மோடியினுடைய ஒற்றை முடிவு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
மோடி யாருக்கிட்டையோ கலந்து பேசி இப்படி பண்ணா என்னென்ன லாபம் வரும் அப்படின்னு அவரே முடிவு செய்து கொண்டு ஒரே நாள் இரவுல செஞ்சு முடிச்சாங்க. அதாவது ஊழல் பணத்தை கைப்பற்றுவதற்கு, கருப்பு பணத்தை கைப்பற்றுவதற்குன்னு சொன்னாங்க.
ம்.
அது அவர் உண்மையா கூட இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனா யார்கிட்ட விவாதிச்சாரு? ரிசர்வ் வங்கியினுடைய தலைவர்கிட்ட விவாதிச்சாரா? பொருளாதார நிபுணர்களை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினாரா? வங்கிகளை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினாரா? என்ன செய்யலாம்னு கேட்டாரா? அப்படின்னா எதுவுமே இல்லை. நிர்மலா சீதாராமனுக்கு தகவல் சொல்லிட்டு இவங்க வந்து கொண்டு வந்துட்டாங்க, அவ்வளவுதான்.
<laughs>
அப்படி அப்படி வந்து என்
நம்ம சரத் சரத்குமார் வந்து திடீர்னு நைட்ல ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு என் மனைவி கிட்ட கேட்டுட்டு கட்சியை வந்து பிஜேபியில சேர்த்தாரு இல்லையா? அந்த மாதிரி திடீர்னு நைட்ல வந்து அவருக்கு ஏதாவது தோணும், இல்ல கடவுள் வந்து அவருக்கு ஏதாவது சொல்லியிருப்பாரு, உடனே வந்து அவரு ஆ- ஆணையை பிறப்பிச்சிருப்பாரு.
அதே மாதிரி ஆமா. அது மாதிரியான ஆட்கள் தான் இவருக்கு இருக்க முடியும். ஒன்று மோடிக்கு தலையாட்டுகிறவர்கள் இருக்க முடியும்.
ம்.
அப்படி இல்லன்னா அவர்கள் ஆர் எஸ் எஸ் உடைய உயர் சாதி வகுப்பை சேர்ந்தவர்களாக இருக்க முடியும்.
ம்.
இந்த ரெண்டு தான் அளவுகோல்.
ம்.
அல்லது பெரும்பணம் கொட்டி கொடுக்க வேண்டும். இந்த மூணு தான். இப்ப எல் முருகன் எல் முருகன் எதுக்காக வந்து இங்க மீண்டும் மீண்டும் மத்திய அமைச்சர் ஆனாருங்கிற கேள்வி இருக்கு.
ம்.
இங்க வேற யாருமே இல்லையா? பொன்னாரு கூட அமைச்சர் பதவி கொடுக்கல.
ம்.
இங்க எச் ராஜா பல நாட்களா இருக்கிறாரு.
எச் ராஜா, எச் ராஜா. <laughs>
கே டி ராகவனை ஒதுக்கி தள்ளிட்டாங்க. இந்த மாதிரி பலர்.
ஆமா. வானதி வானதி சீனிவாசனை கூட கொடுக்கலாம். அவங்களுக்கு எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ண வச்சுட்டு கூட கொடுக்கலாம்.
ஆமா. இப்போ வந்து ஆ இப்போ ஆளுநரா போயி திரும்ப அத வாபஸ் வாங்கிட்டு வந்து, திரும்ப வீட்ல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ஏன் மாநில தலைவர் பதவி கொடுக்கலாம்.
எனக்கு எதுவுமே கொடுக்கலையே, என்ன பண்ண போறேன்னு தெரியாம வெளி பதுங்கி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு குடுக்கலாம்.
ம்.
ஏன் திரும்பவும் எல் முருகனுக்கு குடுக்குறாங்கங்கிற கேள்வி கேட்டு பாருங்க. அப்போ எ எ அ அதிகமா இங்க பணம் கொட்டி குடுக்கணும். அதானி, அம்பானியை கூட ஏன் இவங்க அதானி, அம்பானியே வந்து தேர்தல்ல காட்டிக் குடுக்கலாமான்னு பார்த்தாங்க. ஏன் அதானி, அம்பானியை பற்றி பேசவில்லை Rahul Gandhi ன்னு கேட்டாங்க. Rahul Gandhi நேத்து வச்சு செய்றாரு.
ம்.
அக்யூஸ்ட் நம்பர் ஒன், அக்யூஸ்ட் நம்பர் டூன்னு சொல்லி அதானி, அம்பானிய வ- குறிப்பிட்டு சொல்றாரு.
ம். <laughs>
நாடாளுமன்றத்துல ஒருத்தர் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியும் அதானி, அம்பானி பேரை சொல்றாரு.
ம்.
நீங்க வந்து போய் மக்கள்கிட்ட போய் கூவி கூவி சொன்னீங்க, இந்த பாருங்க Rahul Gandhi வந்து அதானி, அம்பானி பத்தி பேச மாட்டாரு, ஏதோ பணம் கொடுத்துட்டாங்க போல இருக்கு.
ம்.
இன்னைக்கு உ- உங்களுடைய உங்க அவையை நடத்துகின்ற அவர் சொல்றாரு, ஓம் ஓம் பிர்லா சொல்றாரு, நீங்க அதானி அம்பானி பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு அவர் சொல்றாரு. இப்ப நீங்க சொன்னது நீங்க சொன்னது அம்பலம் ஆயிடுச்சுல.
ம்.
Rahul Gandhi பேசக்கூடாதுன்னு சொன்னதுங்கிறது அம்பலம் ஆயிடுச்சுல.
ம்.
அப்போ வந்து பணம் எங்க போச்சு?
ஆமா.
அதானுடைய பணம் உங்க கஜானாவுக்கு போச்சா, Rahul Gandhi கஜானாவுக்கு போச்சான்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல.
<laughs> கண்டிப்பா.
அது போலதான் இந்த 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 சாதி அரசியல்லையும் பிஜேபியினுடைய சாதி அரசியலுக்கும் நாம் சமூக நீதி சார்ந்து சாதி ஒழிப்புக்கான திட்டத்தின் அடிப்படையில கொண்டு போற இந்த சாதி பிரதிநிதித்துவ அரசியலுக்கும் வேறுபாடு இருக்குங்கிறத அதைத்தான் வந்து நாடாளுமன்றத்திலையும் Rahul Gandhi பதிலளிச்சு பேசுறாரு. இது ஒரு ஒரு, ஒரு மோசமான செயல், நாடாளுமன்ற வரலாற்றுல ஒரு மோசமான செயல்.
ம்.
இப்படி நீ என்ன சாதின்னு நாடாளுமன்றத்துல வெளிப்படையா கேட்டது என்பது இந்த இந்த மக்கள் புரிந்து கொள்கிறார்கள் பிஜேபியை. அடுத்த முறை வீட்டுக்கு அனுப்புவதற்கான காலம் வந்துவிட்டதுன்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
கண்டிப்பா தோழர். இப்போ உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசியல் மெல்ல மெல்ல வந்து இந்தியா கூட்டணி பக்கம் மாறிக்கிட்டு வருது. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா மக்கள் நல திட்டங்கள் அடிப்படையில காங்கிரஸ் கட்சி பெண்களை மையப்படுத்தி பல்வேறு திட்டங்களை அவங்க ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல அறிவிச்சுட்டு இருக்காங்க. குறிப்பா மாதம் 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 கொடுக்கக்கூடிய உதவித்தொகை. வேற வழியே இல்லாம ஒரு கட்டாயத்திற்குள்ளாக பாஜகவும் தள்ளப்பட்டிருக்கிறது இந்த சமூக நீதியில அடிப்படையில வரக்கூடிய மக்கள் நலத்திட்டங்களை பின்பற்றக்கூடிய இடத்துக்கு. ஏன்னா ஆர் எஸ் எஸ் வந்து பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு இல்ல பெண்களுக்கு சம அதிகாரம் கொடுக்கறதுல அவங்க உடன்பட மாட்டாங்க. பிஜேபிலையும் அந்த இது இருக்கு, ஏன் காங்கிரஸ்லயுமே இருக்கு. இப்ப காங்கிரஸ்லயுமே Rahul Gandhi மட்டும்தான் இந்த சமூக நீதியை தூக்கி பிடிச்சி பேசுறாரே தவிர, மல்லிகார்ஜுன கார்கே பேசுறாங்களே தவிர மற்றவர்கள் அதை பெருசா பேசுறதே இல்லை. கமல்நாத் போன்றவர்கள்லாம் வாயவே திறக்கிறது இல்லை.
இப்போ இந்த Akhilesh Yadav, பீகார்ல தேஜஸ்வி யாதவ், அப்புறம் அவங்க பின்னாடி சாதி பேர் இருக்கு. நம்ம சமூக நீதி அரசியல் நம்ம தமிழ்நாட்டுல பேசுறதுக்கும் அங்க அவங்க அதை பின்பற்றுறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருந்தாலும் இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது பாஜகவை முற்றிலும் அரசியல்ல இருந்து அப்புறப்படுத்துவதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பொதுவாவே எல்லா மதங்களும் பெண்களை வந்து ஆணுக்கு அடிமையாகவோ அல்லது ஆணுக்கு சேவை செய்கிற ஒன்றாகவோ தான் சொல்லுதுன்னு நம்ம வந்து விமர்சிக்கிறோம். அந்த அடிப்படையில இந்து மதம் வந்து ரொம்ப குறிப்பா நமக்கு சுதந்திரத்துக்கு முன்பு சதி உடன்கட்டை ஏறுதல் இருந்தது.
ம்.
இப்படி பல்வேறு வகையில பெண்கள் படிக்க முடியாது, சமூகத்தில் உலாவ முடியாது, வீட்டை விட்டு வெளியேற முடியாது, சேலை உடுத்த முடியாது, இப்படி பல பிரச்சனைகள் பெண்களுக்கு இருந்தது. அதுல இருந்து இன்றைக்கு ஓரளவுக்கு முன்னேறி வந்திருக்கிறோம் அப்படின்னா இந்த கடந்த காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்திய அளவுல அவர்கள் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இப்ப தமிழ்நாட்டுல பெண்களுக்கான பல சிறப்பு திட்டங்களை வந்து தமிழ்நாடு அரசு இப்ப செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
தொடர்ச்சியான செய்வதனுடைய தொடர்ச்சி தான் பார்க்கிறோம். அதுபோல இந்த பெண்களுடைய பிரதிநிதித்துவம் என்பது உத்தரப்பிரதேசல முக்கியமானது. ஏன்னா நீங்க டேட்டா எடுத்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல மக்கள் தொகையில அதிகமா இருக்கிறது பெண்கள் தான் அப்படிங்கிற டேட்டா நமக்கு கிடைக்குது.
ம்.
அப்படிங்கும்போது இந்த ஸ்ட்ராட்டஜி ரொம்ப முக்கியமானது. Priyanka Gandhi காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு ஒரு பகுதியினுடைய தலைவரா இருக்கிறார் அங்க. அதுபோல காங்கிரஸ் கட்சி நாற்பது சதவீதம் பெண்களை வந்து முன்னிறுத்தி இந்த முறை முன்னிறுத்துறாங்க.
ம்.
அப்படி இந்த இது வந்து முக்கியமான மூவ். இப்ப நம்ம பார்லிமெண்ட்ல முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு என்பதை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டு வராங்க. அதை பத்தி பேசுறதே இல்லை, நாடாளுமன்றத்துல அதை பத்தி பேசுறதே இல்லை. அப்படி இருக்கிற சூழல்ல பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து அதை வந்து ஒரு பேசு பொருளாக மாற்றுவது என்பது மிக முக்கியமானது. அதாவது நாம் தமிழர் போன்ற கட்சிகள் வந்து இன்றைக்கு தான் உள்ள வராங்க.
ம்.
ஒரு பத்து சதவீத வாக்குகள், எட்டு சதவீத வாக்குகள் வாங்குற கட்சி இப்படி பேசுறதுல ஆஹ் அது உருப்படியானதா அல்லது செயல்படத்தக்கதா அப்படிங்கிற கேள்விலாம் நமக்கு வரும். ஆனா நாட்டில் ஏற்கனவே ஆண்ட கட்சி சொல்லுங்க.
இல்ல, எனக்கு அதுல அதுல ஒரு சின்ன ஒரு கேள்வி இருக்கு. பேருக்கு வேணா ஐம்பது ஐம்பதுன்னு நிப்பாட்டுறாங்க, ஆண் பாதி பெண் பாதி நிப்பாட்டுறாங்க. ஆனா தனிப்பட்ட முறையில சீமான் பெண்களை குறித்ததான பார்வை எப்படி இருக்குன்றது ஒரு கேள்வியா இருக்கு. இல்ல அவர் வந்து மது மயக்கத்துல அப்படி பேசினாரா, இல்ல இயல்பாகவே பெண்களை குறிச்சதான இது அப்படிதான் இருக்கா? ஏன்னா அவர் அவரை அவரு அவர் தான் பேசினாருன்னு வரக்கூடிய ஆடியோ லீக்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அவர் போன் கால் உரையாடல்கள்லாம், அதெல்லாம் வந்து பெண்களை ரொம்ப இதா பேசுற மாதிரி இருக்கு. இன்னும் பொது வெளியிலே பாத்தீங்கன்னா இரண்டு ஆண்களுக்கு நடுவுல ஜெயலலிதா அம்மா படுத்திருக்கிறாங்க அப்படின்னு பேசுறதெல்லாம் வந்து ஒரு பெண்ணை மதிக்கிற ஆள் பேச மாட்டாங்க அப்படி.
ஆமா, ஆமா. அது அது போன்ற பேச்சுக்கள் வந்து நம்ம ஏற்க முடியாது. அந்த அரசியலே முதல்ல நம்ம ஏற்க முடியாது. அ இன்னும் சொல்லப்போனா, இங்க நம்ம கே டி ராகவன் பற்றி ஒரு வீடியோ வந்தது நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
இது வந்து உத்தரப்பிரதேசத்துல நடந்ததா சொல்றாரு. அதாவது மோடிக்கு எதிராக யார் யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ, அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ லீக்ஸ் அப்போ வந்து சிடி தான் இருக்குது.
ம். ஆமா.
சிடி லீக் ஆனது. அது அவர் தான் மோடி தான் செஞ்சாராங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் மோடியை எதிர்த்தவர்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா இது ஒரு மலிவான அரசியல். நான் சொல்ல வர்றது ஒரு கம்பேரிசனுக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து அதிகாரத்துக்கே வராத கட்சிகள் இதை சொல்லுவதை காட்டிலும், ஏற்கனவே அதிகாரத்தில் இருந்த கட்சிகள், நாளைக்கு ஆள முடியும் என்கிற கட்சிகள் வந்து இந்த பெண்களுக்கு சமமான உரிமைங்கிற முன்னெடுப்பை கொண்டு வருவது வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது.
ம்.
அ சில பேர் வந்து இதை விமர்சிக்கலாம்.
ம்.
எல்லாரும் வந்து தன் மனைவியையோ அல்லது மகளையோ, மருமகளையோ நிறுத்துறா நிறுத்துறாங்க அப்படின்னு விமர்சிக்கலாம்.
ம்.
ஆனால் அப்படி வைத்தால் கூட பரவாயில்ல. நமக்கு கொஞ்ச நா- நீண்ட நாட்களுக்கு அது மாறி போகுங்கிற நம்பிக்கையோடு நம்ம பயணிக்க வேண்டியதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மூவ் உண்மையிலே முக்கியமானது. அதுவும் இந்த பிரியங்கா அவங்க அவங்களுடைய தலைமையில இதை வந்து செயல்படுத்துவது என்பது ஒரு வலிமையான பெண் தலைவரை கூட நாளைக்கு நமக்கு கொண்டு வரலாம். அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். கண்டிப்பா தோழர். இப்போ நாடாளுமன்றத்துக்குள்ள Rahul Gandhi அவர்கள் சொன்ன அந்த சக்கர வியூகம், அப்புறம் மகாபாரதம், அதுக்கு முன்னாடி அவர் பேசின பேச்சு, நம்ம ஏற்கனவே அதை பத்தி பேசியிருக்கிறோம். தமிழ்நாட்டுல பெரிய அளவுக்கு அதை நம்ம பெரிய பொருட்டா எடுத்துக்க மாட்டோம். ஆனா உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல Rahul Gandhi எதை எதோட கனெக்ட் பண்றாரு அப்படிங்கிறத ஒரு பெரிய விஷயமா பார்க்க முடிகிறது. அல்வா கிண்டி கொடுக்குறாங்க, ஆனா அதுல ஒரு ஓபிசி இல்ல, எஸ்சி இல்ல, எஸ்டி இல்ல அப்படின்னு அவர் கேட்கிற அந்த கேள்விகள் வந்து இன்னைக்கு பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் ரொம்ப வெகுவா போய் சேருது, சமூக வலைதளங்கள் மூலமாக போய் சேருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த தாக்கம் அரசியல்ல பெருமளவு எடுபடுமா அப்படிங்கிற கேள்வியை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா. அவரு அவர் நிர்மலா சீதாராமன் அல்வாவுக்கெல்லாம் பதில் சொல்றாரு. ஆனால் அந்த பதில்லாம் ஏற்புடையதாக இல்ல. அதாவது அவர் வந்து ஒரு ஒரு புனைவு.
ம்.
அந்த புனைவின் மூலமாக ஒரு கருத்தை சொல்லுகிறார். அந்த கருத்து என்னன்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
அவர் வந்து க புராண கதைகள சொல்றாரு.
ம்.
ஒரு நேரட்டிவ் சொல்றாரு. அதெல்லாம் சரி. அந்த நேரட்டிவ்க்குள்ள வச்சிருக்கிற அவருடைய அரசியல் மையம் என்ன? மைய கரு என்ன?
ம்.
அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு பிஜேபியால பதில் சொல்ல முடியுமா? அப்படின்னா முடியாது.
ம்.
நீங்க என்ன பதில் சொல்லணும்? ஆமாங்க, அடுத்த அடுத்த ஆண்டு நாங்க வந்து நடத்துறோங்க. நடத்தி முடிக்கிறோங்க. இதுதான் பதிலா இருக்க முடியும்.
ம்.
அத சொல்லுவாங்களா? அதை சொல்வதற்கு பார்ப்பன அதிகாரம், அந்த அதிகார கும்பல் வந்து அனுமதிக்குமா? அப்படிங்கிறது தான் பிரச்சனை.
ம்.
அது நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால அது குறித்து வாய் திறக்க மாட்டாங்க.
<laughs>
அதான் இங்க பிரச்சனை. அவங்க வந்து அதான் நான் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். இடஒதுக்கீட்டை மிக தீவிரமாக எதிர்த்தவர்கள் தான் இவங்க. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து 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 அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் முதல்ல பாதிக்கப்படுவது பார் பார்ப்பனர்கள் தான்.
ம். ம்.
பாதிக்கப்படுவதுன்னா என்ன?
ஆண்டாண்டு காலமாக சுதந்திரத்துக்கு முன்னிருந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளாக அதிகாரத்தில் இருக்கிறவங்க இவங்க தான். மன்னர்கள் ஆண்டாலும் சரி, இன்னைக்கு மந்திரிகள் ஆண்டாலும் சரி, அந்த முதல் மட்ட அதிகாரிகள் இவங்க இவங்க தான் இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு என்ன சொல்றாங்க, ஆர்எஸ்எஸ்ல சேர்றதற்கு அரசு ஊழியர்களுக்கு எந்த தடையும் இல்லைன்னு ஒரு அறிவிப்பை கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
தடையை நீக்கியிருக்காங்க. இப்போ வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள், உயர் அதிகாரிகள், உயர்மட்டத்தில் இருக்கிற கவர்னர்கள் யார் வேணா நேரடியா நீங்க வந்து ஆர்எஸ்எஸ்லயும் இருக்கலாம். இங்க வந்து நீங்க உச்ச நீதிமன்ற நீதிபதியாகவும் இருக்கலாம், இன்னொரு பக்கம் ஆர்எஸ்எஸ்லயும் இருக்கலாம்.
ம்.
என்ன பிரச்சனைனா, ஆர்எஸ்எஸ்ல ஒரு உறுப்பினர் சேர்க்கை படிவம் என்பதே கிடையாது.
கிடையாது.
அப்படி ஒரு கட்டமைப்பு அவங்க வச்சிருக்காங்க. கோட்சே வந்து காந்தியை சுட்டுக் கொன்ன போது அவர் ஆர் எஸ் எஸ் உறுப்பினராக இருக்கிறாரா என்பதை கண்டுபிடிக்கவே முடியல.
ம்.
ஏன்னா அப்படி ஒரு உறுப்பினர் கார்டே அவங்களுக்கு கிடையாது. யார் வேணா அந்த சாகாவுல சாகா பயிற்சிக்கு போயிட்டோம்னா உறுப்பினராக கருதப்படுவார்.
ம்.
நீங்க போன் கால்ல, மிஸ்டு கால்ல பிஜேபியில சேர்ற மாதிரி ஆர்எஸ்எஸ்ல சேர முடியாது. நீங்க போன் பண்ணி பேசுனீங்கன்னா, நீங்க எந்த பகுதி, எங்க இருந்து வர்றீங்க, அந்த பகுதியில இத்தனாம் தேதி இந்த நேரத்துக்கு வந்து சாகா பயிற்சி நடக்கும், அந்த பயிற்சிக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs> சா
அப்போ அங்க வந்து நீங்க ஸ்கேன் மொத்தமா நீங்க யாரு என்ன, உண்மையிலேயே ஆர்எஸ்எஸ்ல சேர்றதுக்கு தான் வந்திருக்கிறீங்களா, ஏ அப்படி எல்லா எல்லா விவரங்களையும் திரட்டிக்கிட்டு தான் அது உள்ள சேர்ப்பாங்க.
என்ன ஜாதி? <laughs>
அப்படி வந்து ஒரு ஒரு மோசமான ஒன்றை வந்து இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இதுல வந்து நேரடியா இந்துத்துவ அரசியலை வைத்துக்கொண்டே இந்தியாவினுடைய பல பொறுப்புகள்ல இருக்க முடியுங்கிறது மக்களுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து.
ம்.
ஒரு ஒரு கட்சியினுடைய அல்லது ஒரு அமைப்பினுடைய கொள்கைகளை தாங்கிய ஒருவர் நேரடியா இங்க அதிகார பொறுப்புல இருக்கலாம்.
ம்.
இந்த அதிகாரம் என்பது எல்லோருக்கும் சமமான அதிகாரத்தை வழங்க வேண்டியது.
ம்.
இந்த ஏற்கனவே வந்து இந்த நீதிபதிகள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இன்னைக்கு கூட ஒரு நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி, பழங்குடி ப பழங்குடி பள்ளிகள்னு ஏன் பேர் வச்சிருக்கீங்க, ஏன் ஆதிதிராவிடர் பள்ளிகள்னு பேர் வச்சிருக்கீங்க, அதெல்லாம் உடனே மாத்துங்கன்னு ஒரு அறிவிப்பு சொல்றாரு. இவருக்கு என்ன என்ன சட்டத்தை என்ன படிச்சாரு, இடஒதுக்கீடு பத்தி என்ன புரிதல் இருக்குன்னே தெரியல.
ம்.
பழங்குடி என்பது ஒரு சாதியா, ஆதிதிராவிடர் என்பது ஒரு சாதியா, இந்த அடிப்படை புரிதல் கூட இல்லையா?
ம்.
எஸ்சி எஸ்சி என்பது ஒரு பட்டியல் ஒரு பட்டியல் படுத்தப்பட்ட சாதிகளின் தொகுப்பு. எஸ்டி என்பது அங்க ப பழங்குடியில் இருக்கிற பல்வேறு பிரிவினர்களுடைய தொகுப்பு. இந்த எஸ்சி எஸ்டி என்பதற்கு ஒரு சிறப்பு நிதி அடிப்படையில அந்த பள்ளிகள் இயங்குது. எஸ்சி எஸ்டி போர்டுக்கு கீழே ஆதிதிராவிடர் நலப்பள்ளி பள்ளிகள் வருது.
ம்.
அதே போல பழங்குடியினருக்கான போர்டு, அவர்களை எம்பவர் பண்ணுவதற்கான போர்டுக்கு கீழே இந்த பள்ளிகள் இயங்குது.
ம்.
அதே போல சீர்மரபினர் என்று தேவர்களுக்கு தேவர்களுக்குள்ள இருக்கிற கள்ளருங்கிற பிரிவு பிரிவு வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட பிரிவு.
ம்.
அந்த பிரிவை எம்பவர் பண்ணுவதற்காக சீர்மரபினர் என்கிற ஒரு போர்டு இருக்கு.
ம்.
அந்த போர்டுக்கு கீழே தான் இந்த பள்ளிகள் இயங்குது. அந்த பள்ளிகள் அந்த அதாவது சாதிக்கும் சாதி ஒழிப்புக்குமான வேறுபாடே தெரியல இவங்களுக்கு.
ம்.
நீ வந்து என்ன சாதின்னு கேட்கிறது சாதி திமிர்ல இல்ல, சாதி ஒழிப்பு திட்டத்துக்காக கேட்கிறாங்க. அது அதே போல சான்றிதழ் கேட்பது இடஒதுக்கீட்டுக்காக.
ம்.
இடஒதுக்கீட்டு முறை என்பது சாதி ஒழிப்பின் ஒரு அங்கம். சாதி போட்டுருங்க, பள்ளிக்கூடத்துல சாதி கேட்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு பரப்புரையை தொடர்ந்து செய்யறாங்கல்ல.
ம்.
இது வந்து அதிகார மட்டம் வரைக்கும் இருக்கு. இது வந்து ஒரு ஒரு அடிப்படை அரசியல் புரிதல் இல்லாதது. அதனுடைய விளைவு பிஜேபியினுடைய ஆர் எஸ் எஸ் கொள்கை சார்ந்தது.
ம்.
இப்ப அந்த கொள்கையில உள்ளவன் நேரடியா இந்த மாதிரியான பொறுப்புகள்ல வரலாங்கிறது எவ்வளவு ஆபத்தானது நாட்டுக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு அரசியல் ஆஹ் ஒரு அழிவு வந்து நாட்டை நாட்டை பீடித்து கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக இந்த அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகள் தொடர்ந்து போராட வேண்டிய அவசியத்தில் இருக்கிறாங்க. அதைத்தான் நாடாளுமன்றத்துல வந்து Rahul Gandhi அவர்கள் பேசியிருக்கிறாரு. இன்னும் பலரும் இதை குறித்து பேச இருக்கிறார்கள். இப்ப தொடர்ச்சியாக மற்ற மாநில எம்பிக்களும் பேசுறாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்ற ஒரே வழி என்னன்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும். அது நடத்துறோங்கிற பதிலை சொல்ல முடியுமாங்கிறதா எங்களை போன்றவர்களுடைய கேள்வி.
கண்டிப்பா. கண்டிப்பா அதில் தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.